ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு ஜிகே என்னன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னடா இதெல்லாம் கொஸ்டின்ஸ் நம்ம கேட்பாங்களா அப்படின்லாம் நினைக்காதீங்க. இது வந்து ஒரு ரெண்டு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம தினமணி பேப்பரில் வந்து உள்ள வந்து ஒரு கட்டுரையா வந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்க வந்து ஒரு நல்ல ரெகுலராக பேப்பர் படிக்கிறவங்களா இருந்தாங்கன்னு வச்சுருங்களேன், நமக்கு அந்த ஜிகே கொஸ்டின் செவன்டி ஃபைவ் கேட்கறதுல நமக்கு இதை பற்றி என்ன பண்ணலாம், கேட்கலாம். ஓகேவா? இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட தோற்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டிஸ் மலைத்தொடர். இந்த ஆண்டிஸ் மலைத்தொடர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தென் அமெரிக்கா. ஓகேங்களா? அப்ப நமக்கு என்ன கேட்கலாம்னா, இதே படிச்சீங்கன்னா இதுல இருந்து ஜாகிரபி கொஸ்டின் என்னது, ஆண்டிஸ் மலைத்தொடர் எந்த நாட்டுல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தென் அமெரிக்கா. இது நமக்கு ஜாகிரபில கூட இது ஒரு கொஸ்டின். சரிங்களா? அடுத்து இது வந்து என்ன நாகரிகம்னு பாத்தீங்கன்னா, இது எதோட ஒரு அடையாளம்னு பாத்தீங்கன்னா மாயா நாகரிகம். சரிங்களா? இதோட சாகுபடி முறை பேர் என்னன்னு சொன்னீங்கன்னா டெரசிங். அடுத்து இதோட அறிவியல் பெயர் சொலானும் டியூபரிசம். சரிங்களா? இது வந்து நமக்கு எதுல கேட்கலாம்னா சயின்ஸ்ல உருளைக்கிழங்கு, தக்காளி இதோட அறிவியல் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அப்ப அந்த உருளைக்கிழங்கோட அறிவியல் பெயர் கேட்டீங்கன்னா சொலானம் டியூபரிசம். சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியமானது, சயின்ஸ்ல இது கேட்கலாம். இது பாத்தீங்கன்னா ஜாகிரபில கூட நமக்கு இந்த கொஸ்டின் கேட்கலாம். அடுத்து இந்த உருளைக்கிழங்கை வந்து ஆண்டிஸ் கிழங்கு அப்படின்னு சொல்லி தென் அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பாவுக்கு எடுத்து வந்து அறிமுகம் செய்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கொலம்பஸ். சரிங்களா? அப்ப உருளைக்கிழங்கை வந்து ஆண்டிஸ் கிழங்கு என்று தென் அமெரிக்கால இருந்து ஐரோப்பாவுக்கு எடுத்து வந்து அறிமுகம் செய்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த கொலம்பஸ் தான். அப்ப பாருங்க, தோற்றம் ஆண்டிஸ் மலைத்தொடர். ஆண்டிஸ் மலைத்தொடர் எங்க இருக்குன்னு கேட்டா தென் அமெரிக்கா. அடுத்து இது ஒரு அறிவியல் பெயர் பார்த்துடுங்க, சொலானம் டியூபரிசம். ஓகே, இது வந்து ஐரோப்பிய நாடுகள்ல எப்படி அழைக்கப்படுதுன்னா ஐரிஸ். சரிங்களா? ஏன் அப்படி ஐரிஸ்ன்னு சொல்லி அழைக்கிறாங்கன்னா அங்க ஒரு படும் கஞ்சம் பஞ்சம் வந்துச்சு ஐரிஸ்ல ஒரு பஞ்சம். சரிங்களா? அந்த டைம்ல வந்து சாப்பாட்டுக்கே அங்க ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இது போக தொழில் புரட்சி இந்த ஒரு பல்வேறு காலகட்டத்துல வந்து ரொம்ப உணவுக்கு பஞ்சம் இருந்த டைம்ல வந்து இந்த உருளைக்கிழங்கு என்ன பண்ணாங்கன்னா அவங்க பயிரிட்டு பயிரிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த உருளைக்கிழங்கே வந்து ஒரு சுவையான ஒரு உணவாட்டம் அவங்க என்ன மாத்திட்டாங்க, அந்த மக்கள் மாத்திட்டாங்க. அதனாலதான் இதுக்கு வந்து ஐரிஸ் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஐரோப்பா நாடு ஐரோப்பிய நாடுகள்ல வந்து ஐரிஸ்ன்னு அழைக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா ஐரிஸ் பஞ்சம். இதெல்லாம் ஐரிஸ் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த அயர்லாந்து அந்த பக்கம் ஸ்காண்டினேவியா நாடுகள் அதை சுத்தி உள்ள எல்லாத்தையும் தான் இந்த ஐரிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, இது என்னன்னா தென் அமெரிக்கால வந்து இது வந்து என்ன பயிர் அப்படின்னு கேட்டீங்கன்னா வெப்பமண்டல பயிர். இது நமக்கு என்னன்னா ஜாகிரபி கொஸ்டின். உருளைக்கிழங்கு என்ன பயிர் அப்படின்னு கேட்டீங்கன்னா வெப்பமண்டல பயிர். ஆனா இது ஐரோப்பால எப்படி மாறிட்டுன்னு பாத்தீங்கன்னா குளிர் மண்டல பயிராக மாறிடுச்சு.
அப்போ தென் அமெரிக்கால வெப்பமண்டல பயிரா இருந்தது ஐரோப்பால எப்படி மாறிடுச்சுன்னா குளிர் மண்டல பயிராக என்ன ஆயிட்டு சேஞ்ச் ஆயிருச்சு. ஓகே, இது வந்து உலகத்துல நம்ம பார்த்தோம். ஓகே, அடுத்து பாத்தீங்கன்னா இந்தியால உருளைக்கிழங்கு எப்ப எப்ப அறிமுகம் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ரெண்டுல உதகமண்டலத்துல அறிமுகமாகுது. ஓகேங்களா? அப்ப இந்தியால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருளைக்கிழங்கு எங்க அறிமுகம் செய்யப்படுதுன்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு இருபத்தி ரெண்டு உதகமண்டலம். ஓகே, அடுத்து உலக அளவுல உற்பத்தியில உருளைக்கிழங்குல யாரு முன்னிலையை வகிக்கிறாங்க பாத்தீங்கன்னா சீனா ஃபர்ஸ்ட், இந்தியா ரெண்டாவது இடம், ரஷ்யா மூணாவது இடம். இது நமக்கு இப்ப கரண்ட் அஃபேர்ல கேட்கலாம். சரிங்களா? உலக அளவுல உருளைக்கிழங்கு உற்பத்தியில இந்தியாவின் இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னு பாத்தீங்கன்னா இரண்டாவது இடம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா சீனா. இந்தியால எப்ப அறிமுகம் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு இருபத்தி ரெண்டு உதகமண்டலம். அதாவது இந்த வைஸ்ராய்ஸ் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க அந்த ஊட்டிக்கு போகும்போது இந்த உருளைக்கிழங்கு அப்படியே எடுத்துட்டு போனாங்க. அதன் மூலமா அங்க என்ன ஆயிடுச்சு, இந்த உருளைக்கிழங்கு வந்து அங்க பரவிடுச்சு. சரிங்களா? அதுக்கு அடுத்து அடுத்து இந்தியால இந்தியால எந்த ஸ்டேட் வந்து உருளைக்கிழங்கு உற்பத்தியில ஃபர்ஸ்ட் வகிக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த யூபி, உத்தரப்பிரதேசம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா பீகார், மூணா ரெண்டாவது பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், மூணாவது பீகார். அப்ப இந்தியால உருளைக்கிழங்கு உற்பத்தி அதிகம் செய்யும் மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னா யூபி. யூபிலே ரொம்ப முக்கியமா என்னன்னா இந்த ஆக்ரா, ஆக்ரா நகரம். சரிங்களா? இந்த ஆக்ரா நகரத்துக்கு என்ன ஒரு பேர் இருக்குன்னா பொட்டோட்டோ பவுல் ஆஃப் இந்தியா. சரிங்களா? அப்போ நமக்கு எப்படி கொஸ்டின் கூட கேட்கலாம்னா பொட்டோட்டோ பவுல் ஆஃப் இந்தியா என அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்னு கூட கொஸ்டின்ஸ் கேட்கலாம். எதுன்னு பாத்தீங்கன்னா ஆக்ரா. இதே மாதிரி ஏற்கனவே நம்ம வந்து ஒவ்வொரு சிட்டிஸ்க்கு வந்து ஒவ்வொரு பேர் இருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம என்னன்னா அரிசி அதிகமா எங்க விளையுது, கோதுமை அதிகமா எங்க விளையுது, அந்த மாதிரி எல்லாம் படிச்சிருப்போம். அப்போ உருளைக்கிழங்கு அதிகமா எங்க விளையுது அப்படின்னு பாத்தீங்கன்னா யூபியிலே முக்கியமா ஆக்ரா, அதுக்கு பொட்டோட்டோ பவுல் ஆஃப் இந்தியா அப்படின்னு பேரு. சரிங்களா? இந்த இதுல என்ன அதிகமா இருக்குன்னா புரதச்சத்துடன் வைட்டமின் பிசி இருக்குது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு உருளைக்கிழங்கு இது பண்ணாங்கல்ல, அதோட ரகம், அதோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா குர்பி கிரிராஜ். ஓகே, அடுத்து இது இந்த என்னன்னா இந்த சென்ட்ரல் பொட்டேட்டோ ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிம்லா. சரிங்களா? சிம்லா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இமாச்சல் பிரதேஷ். சரிங்களா? இது வந்து நமக்கு ஒவ்வொரு பல்கலைக்கழகம் அல்லது இன்ஸ்டிடியூட் வந்து எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? இந்த லாங்குவேஜ் இது எங்க இருக்குது, இதெல்லாம் ஏற்கனவே கேட்டிருக்காங்க. அந்த இதுல கேட்கும்போது இந்த கொஸ்டின் கேட்கலாம். சென்ட்ரல் பொட்டேட்டோ ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிம்லா. சிம்லா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இமாச்சல் பிரதேஷ். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க வந்து அமைச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பாட்னா, அதாவது பீகார் தலைநகர் தான் என்னது பாட்னா, அங்க இது பண்ணாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல சிம்லாக்கு வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து இன்டர்நேஷனல் பொட்டேட்டோ சென்டர் இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா லிமா, பெரு. சரிங்களா? இது எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணு. ஓகேங்களா? அப்போ இந்தியா வந்து இந்தியால உருளைக்கிழங்குல ஃபர்ஸ்ட் வகிக்கும் மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னா உத்தரப்பிரதேஷ். அதே உலகத்துலன்னு பாத்தீங்கன்னா சீனா ஃபர்ஸ்ட், ரெண்டாவது என்னது இந்தியா. இந்தியால எப்ப அறிமுகம் செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு கிளாஸ்ல இன்னொரு நல்ல ஒரு சப்ஜெக்ட்ல பார்க்கலாம்.